Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு புலாவ் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது ஒன் பாட் ரெசிபி தாங்க. லன்ச் பாக்ஸுக்கும் இதை ட்ரை பண்ணலாம், செம்மையாக இருக்கும். இது கூடவே பன்னீர் ரோஸ்ட்டும் செஞ்சுருக்கேன். இது ரெண்டுமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இதில் சேர்த்திடலாம். இன்றைக்கி நான் 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். அது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா இலை சேர்த்திருக்கேன். புதினா இலை இல்லைனாலும் பரவாயில்ல, கொத்தமல்லி இருந்துச்சுனாலும் போதும். இது எல்லாமே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். ஒரு 50 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மசாலா கூட வதங்கி வரட்டும். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. தயிர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்துனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். 1.75 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கொதி வரட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி புல்லட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பாட்டு அரிசி நார்மல் ரைஸில் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இது கொஞ்சம் சன்னமாக இருக்கும், அதனால் இந்த அரிசி எடுத்திருக்கேன்.
எல்லா அரிசியும் சேர்த்தியாச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம பன்னீர் ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி ரெக்டாங்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். இது மேரினேட் ஆகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. உடனே மிக்ஸ் பண்ணி உடனே வச்சிடலாம், நல்லாயிருக்கும். இது ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே அடுத்த சைடும் திருப்பி போட்டுடுங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 2 நிமிஷத்துலேயே எடுத்துடணும். பாருங்கள், இந்த கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், சூப்பரான பன்னீர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ரைஸ் பார்க்கலாம். ரைஸ் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். விசில் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தயிர் சட்னியும் இந்த பன்னீர் ரோஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதையே லஞ்ச் பாக்ஸ்க்கும் பேக் பண்ணி கொடுத்துடலாம். மத்தியானம் சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் புலாவ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம பேக் பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.